ஆம் நேயர்களே, இந்த செய்தி அல்லது இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க போவது ஹமாஸினுடைய புதிய தலைவர் இஸ் அல் தீன் அல் ஹத்தத் அவர்கள் பற்றி. அவர்களினுடைய முழு வரலாறும் ஓரிரு நிமிடங்களில் இன்று உங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவருக்கு ஒரு இயற்பெயர் உண்டு. அந்த இயற்பெயரை கேட்டாலே கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான காணொலியை பார்க்க தோன்றும். அந்த இயற்பெயர் என்ன தெரியுமா? கோஸ்ட் ஆஃப் அல் கசாம், அல் கசாமினுடைய பேய் என்று அவருடைய எதிரிகளாலேயே பெயர் சூட்டப்பட்டு இயற்பெயரை கொண்டிருக்கக்கூடிய அவர் பற்றி தான் இன்றைய தினத்திலே பார்க்க இருக்கிறோம். ஹமாஸினுடைய புதிய தலைவராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து கடமையாற்றி வரக்கூடியவர். அதே போல அல் கசாம் படைப்பிரிவினுடைய தளபதியாகவும் தொடர்ந்தும் கட்டளையிடும் தளபதியாக இருக்கக்கூடியவர். அந்த படைப்பிரிவினுடைய எட்டாவது தளபதி, அதே போல நான்காவது ஹமாஸினுடைய தலைவராக இப்போது பணியாற்றக்கூடியவர். இவரை இவருடைய வரலாற்றை பார்ப்பதற்கு முன்னர் இவர் பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கின்றன. அபு சுஹைப் என்ற பெயர் தான் இவருக்கு உண்டு. பின்னர் அது இயற்பெயரை கொண்டு அழைக்கப்படுகிறது. அவர் நான்காவது ஹமாஸ் தலைவராகவும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து காசா பிராந்தியத்திற்காக செயற்படுகிறார். மிக முக்கியமாக அவருடைய முன்னாள் தலைவர் முகமது ஷின்வார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதனை தொடர்ந்து வெற்றிடமான தலைமை பதவியை அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதே போல காசாவினுடைய படைப்பிரிவும் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் மொத்தமாக இப்போது இருக்கிறது. வட காசாவினுடைய கட்டுப்பாடும் மொத்த காசாவினுடைய கட்டுப்பாடும் அவர் தலைமையில் இப்போது செல்கிறது. காலித் மிஷலும் அங்கே இருக்கிறார். காலித் மிஷல் அரசியல் தொடர்பான விடயங்களை பெரும்பாலும் பார்வையிடுவார். இவர் மிக முக்கியமாக இவருடைய சொந்த தகவல்களை பார்க்கின்ற போது ஹமாஸினுடைய இசத்தீன் அல் கசாம் படைப்பிரிவிலே அவருடைய பெரும்பாலான காலப்பகுதி சென்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளிலுடைய காலப்பகுதியிலிருந்து இன்று வரை கமாண்டராக அல்லது தளபதியாகத்தான் இருந்திருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இஸ்ரேலுடன் நடைபெற்ற முதலாவது இன்திஃபாதா நடவடிக்கை, அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காசா போர்கள் என்று வருகின்ற போது ஹமாஸினுடைய தாக்குதல்களின் போதும், அதேபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இன்று வரையான காலப்பகுதியில் அனைத்து போர் நடவடிக்கைகளும் இவர் பணியாற்றி வருகிறார். இவர் ஹமாஸினுடைய பொது இராணுவ கவுன்சிலிலே ஒரு உறுப்பினராகவும் இருந்து வந்தார். பிறகு அவரினுடைய தரம் உயர்வு காரணமாக, மிக முக்கியமாக அவருடைய நுட்பங்கள் காரணமாக, எதிரிகள் துண்டாடப்படுகின்றமை காரணமாக அவருடைய எதிரிகள் அவர் பற்றிய தகவல்கள் எப்போதெல்லாம் தமக்கு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் அவரை அழைப்பது அஸ்ஸாமினுடைய பேய் என்றுதான் அவர்களை அழைப்பார்கள். அந்த அளவு அவருக்கு மிகவும் ஒரு பயமான ஒரு சூழல் எதிர்காலத்தில் நிலவுகிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளிலே அவர் ஹமாஸோடு இணைகின்ற போது ஆரம்ப காலத்திலே பிளட்டூன் கமாண்டராக, அதனைத் தொடர்ந்து ஒரு பெட்டாலியன் கமாண்டராக, ஆரம்ப காலத்தில் அடிநிலை இராணுவ பணியாளராக இருந்து பிறகு தன்னுடைய மிக முக்கியமான முயற்சிகள் காரணமாக தளபதி வர உயர்ந்தார். அவரினுடைய பின்னாட்கள் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற இஸ்ரேல் பலஸ்தீனுக்கு இடையிலான முருகல் நிலையின் போது காசா நகரத்திற்கு அல் கஸ்ஸாம் படைப்பிரிவினுடைய தளபதியாக, கட்டளையிடும் தளபதியாக இருந்தார். பின்னர் பசேம் இஸ்ஸா அவர்கள் கொல்லப்பட்டதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் அவர் ஹமாஸினுடைய வடபகுதி காசா படைப்பிரிவுக்கான தளபதியாக பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து வட காசாவினுடைய முழுமையான கட்டளையிடும் தளபதியாக ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அவருக்கு கீழ் குறைந்தது ஆறு பெட்டாலியன்களும் ஒரு விசேட படையும் பிரிவும் கொடுக்கப்பட்டது. அல் ஹத்தாத் அவர்களினுடைய பணிகளை பற்றி பார்க்கின்ற போது ஹமாஸினுடைய உள்ளக பாதுகாப்பு பிரிவினுடைய மிக சிரேஷ்ட உறுப்பினராகவும் அவர் இருந்தார். அதாவது அல் மஜித் பிரிவினுடைய அது பல அதாவது மறைவான உளவு பார்க்கும் நடவடிக்கைகள், அதே போல் இஸ்ரேலினுடைய உள்பகுதி தாக்குதல்களில் அது தொடர்புபட்டிருந்தது. இதனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கும் இவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்று கருதப்படுகிறது. அதனை அவரை வெளிப்படையாக குறிப்பிட்டும் இருந்தார். அவர் ஹமாஸினுடைய தலைவராக இருந்த யஹ்யா ஷின்வாருக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக அல் ஹத்தாத் அவர்களினுடைய நான் ஏற்கனவே குறிப்பிட்டதனை போல அவர் பெற்றுக்கொண்ட அந்த கோஸ்ட் ஆஃப் அல் கஸ்ஸாம் என்ற பெயர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே அவரினுடைய மிக முக்கியமாக இஸ்ரேலை அவர் அச்சுறுத்திய காணொளி, அதேபோல் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர் அச்சுறுத்திய காணொளி என்பதனை தாண்டி அவர் அல் ஜசீராவோடு இடம்பெற்ற சர்வதேச ஊடகங்களோடு இடம்பெற்ற நேர்காணலின் போது அவர் தெரிவித்த கருத்துக்கள், அதில் அவர் தெளிவாக தெரிவித்திருந்தார் அக்டோபர் ஏழு தாக்குதலில் அவருடைய பின்னணி என்ன என்று, அவருடைய வகிபாகம் என்ன என்று, அவருடைய அதனுடைய அந்த தாக்குதலில் அவருடைய பங்கு என்ன என்று தெளிவாகவே அவர் குறிப்பிட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஆறாம் திகதி குறிப்பாக இந்த அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கி ஆபரேஷன் அல் அக்ஸா ஃப்ளட் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த தாக்குதலை திட்டமிட்டவர்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுகின்ற இவரினுடைய பொறுப்பு, குறிப்பாக இவரினுடைய ஹமாஸினுடைய இவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான இடத்தை அங்கே பறைசாற்றுகிறது. இவரினுடைய கடந்த கால நடவடிக்கைகளை பற்றி பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் இவரினுடைய தலைக்கு ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர்களை பரிசளிப்பதற்கு இஸ்ரேல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் அவருக்கு குறித்திருந்தது. காசா போரின் போதும் அவரினுடைய உயிரோடு பிடித்தல் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் கொண்டிருந்தார்கள். இஸ்ரேல் வெளியிட்ட மிக முக்கியமானவர்களினுடைய பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருந்ததும் இவருடைய பெயர்தான் என்று கருதப்படுகிறது. ஒரு முன்னாள் இஸ்ரேல் பணைய கைதி த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகைக்கு நாளிதழுக்கு அளித்த செவ்வியிலே அவர் தெரிவித்திருந்தார். அவர்கள் அல் ஹத்தாதை ஐந்து முறை தாங்கள் சந்தித்ததாகவும் அவர் வழமையாக இருக்கின்ற வீட்டு தொடர்மாடி குடியிருப்பில் தான் தொடர்ந்தும் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அவர்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச்சில் அதனை குறிப்பிட்டிருந்தார்கள். கடைசியாக ஹீப்ரு மொழியில்தான் அவரோடு தாங்கள் பேசியதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்தளவு ஒரு நெருக்கமான பார்வை அவர்கள் மீது இருந்திருக்கிறது. இதனை இப்படி நாங்கள் பார்க்கின்ற அதே நேரம் அவரினுடைய குடும்பத்தார்களும் பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவருடைய மூத்த மகன், அதே போல அவரினுடைய பேரப்பிள்ளை ஆகிய இருவருமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியிலே அவர்களுடைய ஒரு சந்திப்பினை தொடர்ந்து காசாவினுடைய நகரத்தில் வைத்து ஜனவரி பதினேழாம் தேதி கொல்லப்படுகிறார்கள். அவருடைய இரண்டாவது மகன் ஒரு வான் தாக்குதலிலே ஏப்ரல் மாதத்தில் கொல்லப்படுகிறார். இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் தான் அவர் யஹ்யா ஷின்வாரினுடைய கொலையை தொடர்ந்து அவர் இந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறார். இவர்தான் குறிப்பாக இப்போது காசாவிலே இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா எதிர்பார்க்கின்ற போர் நிறுத்தம் என்பதனை தாண்டி இவர் சில முன்னகர்வுகளை தெரிவித்திருக்கிறார். கௌரவமான ஒரு போர் நிறுத்தம் தேவை, அப்படி தேவை என்றால் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோமே தவிர கௌரவத்தை மதிக்காத போர் நிறுத்தத்தை நாங்கள் எதிர்பார்ப்பதில்லை என்ற தகவலை அண்மையில் தெரிவித்திருந்தது கூட அவர்தான். குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் காசாவினுடைய இவரை தளபதியாக இருந்த காலத்திலிருந்தே கொலை செய்வதற்கு பல எத்தனைப்புகள் இருந்தன. ஆறு தடவைகள் உயிர் தப்பியவர் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக இவரினுடைய அல் கசாம் தளபதிகளில் ராஜாத் அவர்களை தொடர்ந்து இவருடைய பெயர்தான் இஸ்ரேல் கொலை பட்டியலில் இருந்திருக்கிறது என்பதும் மிக முக்கியமானது. இந்த தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது அவர் எவ்வளவு பிரபலமானவர் என்று தெரிகிறது. நாங்கள் இஸ் அல் தீன் அல் ஹத்தாத் அவர்கள் பற்றி இன்றைய தகவல்களை உங்களுக்கு வழங்கியமைக்கான மிக முக்கியமான காரணம், தொடர்ந்து வரும் நாட்களிலே ஹமாஸினுடைய தலைமை பதவியை வகிக்கப் போவது அவர்தான். சிரேஷ்ட தளபதிகளிலே அவர் மிக முக்கியமானவராக இப்போது இருக்கிறார். காலித் மிஷல் இருக்கிறார். இவர்களுடைய தலைமைத்துவத்தில் தான் காசா பிராந்தியம் அடுத்த கட்டத்திற்கு செல்ல போகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இவர்களுடைய செயற்பாடுகள் இஸ்ரேலுக்கு எப்படி இருக்க போகிறது என்பது பற்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.